வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நீங்க TNPSC Group 4 exam படிக்கிறவங்களா இருந்தா பொது தமிழ்ல 100க்கு 100 வாங்க. சூப்பரான ஒரு PDF தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். 2022 Group 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். தமிழ் செய்யுள் கலப்பகம் என்னும் நூலை தொகுத்தவர் யாரு அப்படின்னு. அதுக்கு ஆன்சர் ஜி.யு போப்புன்னு கொடுத்துருக்காங்க. இதே கேள்வி 2014 Group 4 கேள்வியிலையும் சேமா கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இதுல வந்து தமிழ் செய்யுள் கலப்பகம் என்னும் நூலை தொகுத்தவர் யாருன்னு கேட்டிருக்கான். அதே ஆப்ஷன் சில ஜியு போப்புன்னு கொடுத்து வச்சிருக்காங்க. ஜஸ்ட் காப்பி பேஸ்ட் தான் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ரிலேட்டடா 2016 Group 4 எக்ஸாம்லயும் கேட்டு வச்சிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க இது பாருங்க, 2016 Group 4ல ஜியு போப் தொகுத்த நூலின் பெயர் அப்படின்னு கேட்டுட்டான். அதுக்கு ஆப்ஷன் டி தமிழ் செய்யுள் கலப்பகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு கொஸ்டின்ல தமிழ் செய்யுள் கலப்பகத்தை தொகுத்தவர் யாருன்னு கேட்டான். அதுக்கு ஜியு போப்புன்னு ஆன்சர் கொடுத்துருந்தாங்க. இந்த கேள்வியில ஜியு போப் தொகுத்த நூல் எதுன்னு கேட்டு வச்சிருக்கான். அதுக்கு ஆப்ஷன்ல தமிழ் செய்யுள் கலப்பகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூணு எக்ஸாமா 2014, 2016, 2022 மூணு எக்ஸாம்லயும் ஒரே கேள்வியை திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் இன்னொரு ஆச்சரியமானது என்னன்னா, இங்க பாருங்களேன், 2022 Group 4ல சதுரகதி என்னும் நூலை இயற்றியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு ஆப்ஷன் டில வீரமாமுனிவர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதே கேள்வி 2019 Group 4லயும் தமிழில் சதுரகதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் யாருன்னு கேட்டிருக்கான். அதே கேள்விதான் ஆப்ஷன் பில வீரமாமுனிவர்னு கொடுத்திருக்காங்க. அப்படி பார்த்தா 2022ல இந்த டாபிக்ல ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கேட்டிருக்கான். இந்த ரெண்டு கேள்வியுமே ப்ரீவியஸ் இயர் ஓல்டு கொஸ்டின் பேப்பரை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தலைப்புல புத்தகத்தை புது புக்கும் பழைய புக்கையும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது வெறும் 5 பக்கம் தாங்க இருக்கு. 5 பக்கம் நீங்க படிச்சிட்டீங்கன்னா மினிமம் 2ல இருந்து 4 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு கடந்த 10 வருஷம் Group 4 கொஸ்டினை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு இது பிடிஎஃபாவே ரெடி பண்ணியிருக்கேன். இந்த டாபிக் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி இந்த பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. ஏன்னா நம்மளோட டெஸ்ட் இந்த மெட்டீரியல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். அதே மாதிரி நம்ம கடந்த 10 வருஷம் Group 4 கொஸ்டின், TNPSC கொஸ்டின்ஸ்லாம் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுட்டு இருக்கோம். அதனால ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. சார் என்கிட்ட வந்து Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு தோ நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு நீங்க ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருக்கலாம், அல்லது வேலைக்கு போயிட்டு வந்து குறுகிய நேரத்தில் படிக்கிறவங்களாகவும் இருக்கலாம். நீங்களும் 100க்கு 100 வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஒன் பை ஒன்னா நோட்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஜிகேவில் நோட்ஸ் கொடுக்குறோம். இது வரைக்கும் 3 நோட்ஸ் கொடுத்தாச்சு. இதே மாதிரி இப்போ நம்ம தமிழுக்கும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நம்ம தமிழ் சிலபஸ் எடுத்துக்கிட்டா மொத்தம் 3 பகுதியாக பிரித்து, இலக்கணம், இலக்கியம், உரைநடை மாதிரி 3 பகுதியாக பிரித்து மொத்தம் 52 தலைப்புகள் கொடுத்துருப்பாங்க. கரெக்டுங்களா? நான் இப்போ என்ன நோட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன்னா, பகுதியில தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு சொல்லிட்டு 21 தலைப்புகள் கொடுத்துருக்கான். அதுல 12வது தலைப்பை பாருங்க, ஜியு போப் வீரமாமுனிவர் தமிழ் தொண்டும் சிறப்பு தொடர்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த டாபிக்ல 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 2 கேள்வி, 2019 குரூப் 4 எக்ஸாம்ல 2 கேள்வி, 2018ல கேட்கவே இல்லை, ஒண்ணு கூட கேட்கல. சரிங்களா? சரி, ஒரு எக்ஸாமை நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டாம். அடுத்தது 2016 குரூப் 4 எக்ஸாம்ல 4 கேள்வி, 2014 குரூப் 4ல 3, 2013 குரூப் 4ல 2 கேள்வி. ஆக மொத்தம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்க, ஒரு எக்ஸாம் தவிர்த்து மினிமம் 2ல இருந்து 4 கேள்வி ஒரே தலைப்பில் கேட்டிருக்கான். அந்த கொஸ்டினும் நான் உங்களுக்கு இயர் பை இயரா உங்களுக்கு ஆன்சரோட கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி சார், இது புத்தகத்தில் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா புது புக்கில் அவ்வளவா இல்லைங்க. பழைய புக்லேயும் பெருசா சொல்ற மாதிரி இல்லை, பட் பழைய புக்கில் யூனிட்டா கொடுத்து வச்சிருக்கான். புது புக்கில் ஜியு போப் எங்கேயுமே இருக்க மாட்டாரு. நீங்க ஒன்றா எங்க வேணாலும் தேடி பாருங்க. சரிங்களா? அப்படியே தேடினா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல படைப்பாக்க உத்திகள் அப்படின்ற சாப்டர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டா பின்னாடி புக் பேக்ல வந்து சான்றோர் சித்திரம் அப்படின்னு ஒரு கலர் பாக்ஸ் கொடுத்துருப்பான். அதுல தாங்க ஜியு போப் இருக்காரு, வேற எங்கேயுமே பெருசா இல்லை. அது கூட அரை பேஜுக்கு தான் கொடுத்து வச்சிருக்கான். சரிங்களா? சரி சார், அப்போ ஓல்டு புக்கு பார்க்கலாமான்னு கேட்டா தாராளமா 8ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல ஜியு போப்புனே தனி யூனிட் கொடுத்துருப்பான். நம்ம என்ன பண்ணிட்டோம், இதை ரெண்டுத்தையும் சேர்த்து நோட்ஸா கொடுத்துட்டோம். சூப்பர். அதுக்கப்புறம் வீரமாமுனிவர்னு எடுத்துக்கிட்டா புது புக்ல வீரமாமுனிவர் எங்க இருக்க மாட்டாங்க. அவர் எழுதின தேம்பாவணி அப்படின்னு 10th new புக்ல இருக்கும். அதுல நூல் வெளியில வீரமாமுனிவர் பத்தி கொடுத்துருப்பாங்க. இதே நீங்க பழைய புக்கு போனீங்கன்னா தமிழ் வளர்த்த சான்றோர்கள் அப்படின்னு 8th old புக்ல இருக்கும். அதுல வந்து ஒரு 3 பேர் இருக்கும். அதுல ஒருத்தர் வந்து வீரமாமுனிவர் இருப்பார். புரியுதுங்களா? ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், புது புக்கு பழைய புக்கு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி
அழகாக ஒரு நோட்ஸ் எடுத்து பார்த்தா வெறும் 5 பக்கம் தாங்க இருக்கு. இதை பாருங்களேன், ஃபர்ஸ்ட் 11th புக்கில் வந்து படைப்பாக்க உத்திகள்னு சொன்னேன் இல்லையா, அதில் இருக்கிறது அப்படியே கொடுத்துட்டேன். நீங்கள் டவுட்டாக இருந்தால் இதுல கூட போய் பார்த்துங்க, புக்கில் கூட, சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததாக வேற எங்கன்னா இருக்காரான்னு கேட்டால் 9th new புக்கில் விரிவாகும் ஆளுமை அப்படின்ற சாப்டர்ல ஜி.யு.போப் வந்து திருவள்ளுவரை உலக புலவர் என்று போட்டிருப்பார். அது ஒரு கொஸ்டினா கேட்பா இல்லையா, அதே அடிஷ்னலா வச்சுக்கிட்டேன், சரிங்களா? அதுக்கு அடுத்தது 8th old புக்கில் ஜியு போப்னே இருக்கும், அதுக்கான ஷார்ட் நோட்ஸ் கொடுத்துட்டேன், சரிங்களா? இத்தோட முடிஞ்சிருச்சுங்க. எத்தனை பக்கம்? 2-3 பக்கத்துலேயே, சாரி 2.5 பக்கத்துலேயே முடிஞ்சு போச்சு ஜியு.போப். சூப்பர். இது ஜியு போப்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டுட்டே வராங்க. அடுத்தது வந்து வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் 8th old புக்ல இருந்தும் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நூல்கள்லாம் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் காமிச்சிட்டு சொல்றேன், ஏன்னா இவ்வளோ வேலைகள் நாங்கள் ஏன் செஞ்சுருக்கோம் அப்படின்னு கேட்டால், இதை பாருங்களேன், 2019 குரூப் 4 எக்ஸாம்ல தமிழில் சதுரகதி என்னும் அகரமுதிரை வெளியிட்டவர் யாரு அப்படின்னு கேட்டுட்டான். நமக்கு என்னன்னா சதுரகதின்னாவே வீரமாமுனிவர். ஆனா இதுல வந்து தமிழில் அகர முதலிலாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, ஸோ அந்த நூலோட சிறப்புலாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், வீரமாமுனிவருக்கு மட்டும் அவர் எழுதின சிறப்புகள் எல்லாத்தையுமே ஒரு பாஸ் கட்டி கொடுத்துருக்கேன். உதாரணத்துக்கு தொன்னூல் விளக்கம், இது வந்து குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும். இந்த மாதிரி புகழெல்லாம் ஒரு பாக்ஸ்ல கட்டி கொடுத்துருக்கேன், சரிங்களா? அதே மாதிரி சதுரகதி, சதுரகதி நாங்க பாருங்க தமிழில் முதல் அகராதி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சூப்பர். அதே மாதிரி நான் என்ன பண்ணிட்டேன், அவர் எழுதின நூல்களுடைய சிறப்புகள் பாக்ஸ்ல கொடுத்து வச்சிருக்கேன். செம கரெக்டா. அதுக்கு அடுத்தது 10ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல தேம்பாவணி அப்படின்ற சாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னா நூல்வெளியில அவரை பத்தி கொடுத்துருக்காங்க, அந்த பாக்ஸே கொடுத்துட்டேன். அப்படி முடிச்சு போற பார்த்தா இன்னும் 6.5 பக்கத்துல முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் 6.5 பக்கம் படிக்க எவ்வளோ நேரம் ஆக போகுது. இதுல என்ன புரியாத வார்த்தையா இருக்க போகுது, நீங்களே பாருங்க. அழகா படிச்சீங்கன்னா ஒரு கால் மணி நேரத்துல படிச்சு முடிச்சிடலாம். முடிச்சிட்டிங்கன்னா நம்ம என்ன பண்றோம்னா, இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா 2013 TNPSC Group 4 எக்ஸாம்ல இருந்து 2022 Group 4 எக்ஸாம் வரைக்கும் இந்த டாபிக்ல கேட்ட கேள்விகள் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. உடனே நாங்கள் என்ன பண்ண போறோம், அடுத்ததா குரூப் 2ல எப்படி கேட்டிருக்கோம். இது குரூப் 2 குரூப் 4 அல்லாம மற்ற எக்ஸாம்லாம் நடக்குது இல்லை, குரூப் 3A exam, group 8 எக்ஸாம்லாம் நடக்குது இல்லையா, அதிலலாம் இந்த டாபிக்ல எப்படி கேட்குறோம் அப்படின்னு கடந்த 10 வருஷ கேள்விகள் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 40க்கு மேற்பட்ட கேள்விகள் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு தனித்தனியாக டெஸ்ட்டாக கொடுக்குறேன். அதனால தான் குரூப்பில் ஜாயின் பண்ண சொல்கிறேன், சரிங்களா? அதெல்லாம் எழுதி பார்த்துட்டிங்கன்னா போதுங்க, நீங்கள் படிக்கவே வேணாம். இந்த டாப்பிக்கும் அந்த டெஸ்ட் எழுதினாவே போதும், இந்த டாபிக் முடிஞ்சிருச்சு. 2 கொஸ்டின் கன்ஃபார்மு, ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? கட்டாயமாக நீங்கள் வீட்டில் இருந்தே தமிழில் 100க்கு 100 ஈஸியாக வாங்கிட முடியும், புரியுதுங்களா? ஸோ இவ்வளோதாங்க, நாங்கள் தெளிவாக கொடுத்துட்டோம். நீங்கள் பாருங்கள், ஏதாவது டவுட்டுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பர்ப்பா. இது எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க.
நம்ம டெய்லியுமே வந்து தமிழ் டெஸ்ட், ஜிகே டெஸ்ட்லாம் வச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும், மறக்காம எல்லா டெஸ்ட்டும் எழுதி பாருங்க. அப்படியே வந்தீங்கன்னா ஜி.யு.போப் வீரமாமுனிவர், ஜி.யு.போப் வீரமாமுனிவர் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? ஜி.யு.போப் வீரமாமுனிவர்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றுமே இருக்காதுங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கே டைம் ஓடும், 15, 14, 13. சரிங்களா? 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஸோ இது ஃபர்ஸ்ட் நோட்ஸுங்க. 2024 குரூப் 4க்கு நம்ம முதல் டாப்பிக்காக கொடுத்துருக்கோம். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 52 தலைப்பு கொடுத்துருக்கா இல்லையா? ஒவ்வொரு தலைப்பும் ஓல்டு கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்ணி புது புக்கு பழைய புக்கில் எங்கெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் சேர்த்து நோட்ஸாக கொடுக்க போகிறோம். கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.